அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு தற்குறிகள் வெற்றி கழகம். அந்த காணொ அந்த கட்சியை பத்தி தான், விஜயண்ணன் கட்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல கரூர்ல நடந்த அந்த கொடுந்துயர் நிகழ்விற்கு தமிழர் ஊடகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா நிறைய பேர் தங்கள் குழந்தைகளை, அம்மா அப்பாலாம் இறந்திருக்காங்க, பெண்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் உடல்நிலை அது ரொம்ப மோசமாகி அவங்க ஆடு மருத்துவமனையிலாம் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்ற உடல் உயிர் தவறியவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும். ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு நான் கடந்து போகணும்னு தான் நினைச்சேன். என்னோட கீச்சிலேயே நான் இதை பதிவாக போட்டிருந்தேன், இதை அரசியல் ஆக்க வேண்டாம். ஏன்னா மக்கள் உயிரை இழந்திருக்காங்க, நிறைய பேர் அவங்க குழந்தைகளை இறந்திருக்காங்க அப்படின்னா அதை வந்து அரசியல் ஆக்க வேண்டாம், இது வந்து துக்கம் சொல்வதற்கான ஒரு கால காலம் அப்படின்னு. ஆனா என்னையே மாத்துற அளவுக்கு சில செயல்கள் இந்த விஜய் ரசிகர் விஜயநன்னன் ரசிகர்கள் பண்ணாங்க. அதுக்கு மேலேயே நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னா இது நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக தான் இதை பத்தி நான் பேசணும்னு நான் நினைச்சேன். சரி, முதல்ல இந்த வேர்லேருந்து ஆரம்பிப்போம். இந்த தற்குறிகள் வெற்றி கழகத்தின் வேர் அப்படின்றது விஜயண்ணன் தான். இப்ப விஜயண்ணன் வந்து இதை வேணும்னே அவங்க பண்ணல, நம்ம வந்து அவங்களோட துயரத்துல பங்கெடுத்துக்கிறோம். ஆனா அதே சமயம் ஒரு கட்சியின் தலைவராக இந்த நாட்டை நான் நாளை வழி நடத்த போகின்றேன், நான் முதல்வர் ஆனால் அப்படின்னு விஜயண்ணன் சொல்றப்ப அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன்னா இங்க நடக்கிற எல்லா சிக்கலுக்கும் வேற போய் தான் நம்ம வந்து முதல்ல ஆய்வு செஞ்சு பார்க்கணும். அப்படி பார்க்கிறப்ப விஜயண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்றதுனால. அப்ப மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தலைவனா இருந்து என்ன பண்ணிருக்கணும்னா, அவங்க என்ன பண்ணிருக்கணும், சரி நம்ம கட்சியில சேர்ந்தவங்களா அழைச்சி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கொடுந்துயர் சம்பவம் நடந்துருச்சு, நம்ம எதிர்பாராத விதமா இது நடந்திருக்கு, அந்த மக்களுக்கு என்ன உதவி வேண்டும் அப்படின்னு கேட்கறது தான் தலைவனுக்குரிய ஒரு குணம். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த காணொலி எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் விஜய் ரசிகர் ஒருத்தவர் தான். அவர் என்ன பண்ணார்னா, சீமானண்ண பாதிக்கப்பட்ட மக்களை அடுத்த நாள் காலையில போய் மருத்துவமனையில சந்திக்கணும்னு போறாங்க, சரிங்களா? அப்ப சீமானண்ணன் போறப்ப சீமானண்ணனை திட்டு திட்டுற மாதிரி ஒரு ஒரு காணொலின்னு ஒண்ணு பார்த்தேன். அதுல அந்த விஜய் ரசிகர் என்ன சொல்றாருன்னா, நான் எவ்வளவு மணி நேரமா நாங்க நின்றுகிட்டு இருக்கோம் ஆ ஊன்னு கத்திட்டு ஒரு மாதிரி பேசினாரு. அதை பார்த்தப்ப எனக்கு செம்ம எரிச்சலா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த இடத்துல அந்த நிகழ்வுல அந்த துக்கத்தை போய் அங்க மருத்துவமனையில இறந்தவர்கள் குடும்பத்தை சந் பார்த்து சந்திச்சு சொல்ல வேண்டியது உங்கள் கட்சியின் தலைவரான விஜய் அவர்களோட கடமை. அவர் என்ன பண்ணாரு, பனையூர் பங்களால போய் உட்காந்துக்கிட்டு நான் ஒரே ஒரு வேலை தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கேன்னு கீச்சுல செய்தி போறாரு. கீச்சு வந்து அரசியல் கிடையாது. அரசியல் களம் என்பது வேறு, கீச்சு என்பது வேறு. கீச்சு என்பது ஒரு ஊடகம். ஊடகத்துல தன்னுடைய கருத்தியல சொல்றவன் மட்டும் தலைவன் கிடையாது, களத்தில் நிற்பவன் தான் தலைவன். அப்ப அங்க போய் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக சீமான் அண்ணனை போய் சந்திக்கிறப்ப யார் இறந்தாங்க அப்படின்றதுலாம் முக்கியம் கிடையாது. அவங்க தவெக கட்சியினரா கூட இருக்கலாம், இல்ல கட்சியில இல்லாம பொதுமக்களா விஜய் அண்ணனை பார்க்க போன ஒரு பொதுமக்களா கூட இருக்கலாம். அந்த இடத்துல போய் சந்திக்கணும், ஒரு துக்கத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் தலைவர்.
அங்க போய் நிக்கிறப்ப அங்க இருக்கிற ஒரு தற்குறி தற்குறி அந்த தற்குறி கேக்குது, ஏய் என்ன நாங்க எவ்வளவு நேரம் நின்று ஒரு அனுப்பிச்சு விடுறீங்க அப்படின்னு. உங்களெல்லாம் ஒழிக்கணும்டா, நீங்களா கட்சி, நீங்க கட்சியே கிடையாது, நீங்களாம் ஒரு ஜாம்பிஸ் கூட்டம், உங்களுக்கு அடுத்தது வர. அப்ப அண்ணன் போய் விசாரிக்கிறாங்க, சரிங்களா? இப்ப அண்ணன் விசாரிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த குருதி கொடை பாசறையை அவங்க வந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. உங்களுக்கு வேண்டிய உதவிகள்லாம் பண்ணுங்க, நம்மளுக்கு ரத்தம் வந்து எவ்வளவு வேணாலும் கேட் கேட்டா நம்ம குருதி கொடை பாசறை, நாம் தமிழர் கட்சியின் குருதி கொடை பாசறை எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு பாசறை, வேண்டிய உதவிகள் நம்ம செஞ்சு தருவோம், அவங்களுக்கு என்னென்ன வேண்டும், யார் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன உதவி, இதுதான் ஒரு தலைவன் தலைவனுக்குரிய பண்பு, ஒரு தலைமை பண்பு. இப்ப நான் ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த விஜய் அண்ணன் கட்சி வந்து வெற்றி பெற்றுச்சு, பெரு வெற்றி பெற்றுச்சுப்பா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் அண்ணன் கட்சி வெற்றி பெற்றது. இது ஒரு சும்மா நம்ம நினைச்சு பார்ப்போம். இப்ப ஒரு முதல்வன் ஆயிட்டாரு அண்ணன் விஜய் அண்ணன். விஜய் அண்ணன் முதல்வர் ஆகிறப்ப எல்லாமே நல்லதுதான் நடக்குமா? எல்லாமே நல்லதா நடக்குமா சொல்லுங்க எனக்கு. ஒரு அரசியல் அப்படின்னா, ஒரு நாட்டிற்குரிய அரசியல்னா, ஒரு எட்டு கோடி மக்களின் தலைவன் அப்படின்னா முதல்வன் அப்படின்றவன் இந்த மண்ணின் மூத்தவன், அதுதான் முதல்வன் அப்படின்றவன் முதல்ல நீங்க அப்படின்றதுக்கு. அப்ப நாளைக்கு அந்த தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு ஓகி புயல் ஒண்ணு வருது, இல்ல ஒரு ஆழி பேரலை சுனாமி வந்துச்சுல ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வாக்குல சுனாமி ஒண்ணு வந்துச்சுல, அந்த மாதிரி ஒண்ணு ஆழி பேரலை சுனாமி ஒண்ணு வருது. அப்ப ஐயோ நான் போனா கூட்டம் வந்துரும், அதுவும் நான் இப்ப முதல்வர் ஆயிட்டா நான் போனா ரொம்ப கூட்டம் வந்துரும் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளாரே பதுங்கிக்கிட்டு இருக்கிறது அரசியல்வாதியா, ஒரு தலைவனா, ஒரு முதல்வனா, இல்ல களத்துல போய் அந்த மக்களுக்கு என்ன வேணும், மொபிலைஸ் த ட்ரூப்ஸ் அப்படிம்பாங்க, அங்க போய் நிக்கணும், வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நின்று ஏய் என்ன உதவி வேணும், அரசியல் அதிகாரிகள் யார் யார் அரசு அதிகாரிகள் அவங்களை கூப்பிடு, ரெவன்யூ டிஸ்ட் ஆர்டிஓ கூப்பிடு, பிடிஓ பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசரை கூப்பிடு, கிராம அலுவலர் கூப்பிடு, அந்தந்த கிராமங்கள்ல என்னென்ன உதவிகள் வேணும், குடிக்க நீர் இருக்கா, உணவு இருக்கா, இதையெல்லாம் செய்பவன் தான் முதல்வன். இதற்கு தான் மக்கள் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றார்கள். எல்லாமே நல்லது. அப்படியே அரசு விழா எடுக்கிறது, பாச தலைவனுக்கு பாராட்டு விழா, அது முதல்வரின் வேலை கிடையாது. மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கல் வரப்ப அதுல முன்னாடி போய் நின்று தனக்கு மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது தான் முதல்வன் அப்படின்றது. அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது, அப்ப விஜய் அதை பண்ணுவாரா? இங்க ஒரு சின்ன சிக்கல், அந்த சிக்கலுக்கே பயந்துட்டு போய் ரெண்டு நாள் ஆளா காணோம். அப்படி இருக்கிறவர் எப்படிப்பா தமிழ்நாட்டுக்கு முதல்வரா நம்ம தேர்ந்தெடுக்கிறது? நீங்க எந்த கட்சி வேணாலும் இருங்க, நான் கேட்கிற கேள்வி சரியான கேள்வியா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. அது என்ன சதியா இருக்கட்டும், யார் திமுக பின்பலம் அதெல்லாம் நமக்கு தெரியாது, சரிங்களா? நம்ம சும்மா எடுத்தோன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து போய் நின்று அங்க கட்சியில இருக்கிற எல்லாரையும் அழைச்சு, உங்களுக்கு தான் இவ்வளவு கூட்டம் வருதுல, அந்த கூட்டத்தை அழைச்சு நம்ம நல்லது செய்வோம், மக்கள் நம்மளை பார்க்கட்டும், ஒரு கொடுந்துயர் சம்பவம் நடந்திருக்கு அந்த இடத்துல நம்ம நல்லது செய்யறோம்னு மக்கள் பார்க்கணும்னு நினைக்கணுமா கிடையாதா? அதை விட்டு போய் படுத்தாச்சு, சத்தமே கிடையாது, ஆளை காணோம், என்ன செய்தி வருதுன்னே தெரியல. இவர்கள் எப்படி இந்த தமிழ்நாட்டுல இந்த கட்சி என்னமோ வச்சிருக்காங்க, நான் இதை கேட்கிறேன். அப்ப இங்க பிரச்சனைக்கான வேறே விஜய் அண்ணனா தான் இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், சீமான் அண்ணனை பத்தி நான் சொல்றேன். சில மாதங்களுக்கு முன்னாடி சீமான் அண்ணனுக்கு நடக்க முடியல கால், சரிங்களா?
கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. நான் வந்து அடுத்த நாள் ஏதோ ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு. சீமான் அண்ணனை கூப்பிட்டு நான் சொன்னேன், அண்ணன் இந்த மாதிரி கால் ரொம்ப இதாக இருக்கு, அடுத்த நாள் ஒரு நிகழ்ச்சி வேற இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு, அண்ணா நீங்க போகணுமா அப்படின்னு சிந்திங்க அப்படின்னா நான் சொன்னேன். உடனே அண்ணன் கேட்டாங்க, நீ என்ன சொல்ற அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்க போகாதீங்க, கொஞ்சம் ஓய்வு விடுங்க, ஏன்னா கால் ரொம்ப இதாக இருக்குன்னா. சரி நான் படுத்துட்டு அடுத்த நாள் காலைல பச்சா அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் போயிருந்தாங்க. ஏன்னா ஒரு தலைவனாக பத்து பேர் பத்து விஷயங்கள் சொல்லுவாங்கப்பா. ஒரு தலைவனா சிந்திச்சு முடிவெடுக்கிற இடத்துல அண்ணன் இருக்காங்க. நம்மளுக்கு கால் முடியலன்னா கூட பரவாயில்ல, அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போகணும், அந்த நிகழ்வுக்கு நம்ம போகணும்னு போனாங்க பார், அது தலைமை பண்பு. அப்ப தலைமை பண்புல விஜய் அண்ணன் இருக்காங்களா இல்ல அண்ணன் சீமான் இருக்காங்களான்ற கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். இதை நான் முன்னாடியே சொன்னேன், விஜய் ஒரு மின்மினி பூச்சி. நான் சொன்னேனா இல்லையாப்பா? நான் சொன்னேனா இல்லையா? விஜய் ஒரு மின்மினி பூச்சி, சீமான் அண்ணன் ஒரு கலங்கரை விளக்கம். எந்த காலத்திலையும் எந்த இடத்துலையும் சிக்கல் ஒன்று வந்துட்டு அண்ணன் வந்து நிப்பாங்கன்னு நான் சொன்னேன். அதுதான் இங்க கரூர் இதுல நடந்துச்சு. நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? சரி இதை விடுங்க. இப்ப விஜய் அண்ணனோட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பச்சோந்தி மாதிரி நடந்துக்கிறார் அப்படின்ட்டு. இந்த இடத்துல நான் சொல்லணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா இதை சொல்லிதான் ஆகணும். சீமான் அண்ணன் கிட்ட வந்து விஜய் அண்ணன் வந்து பேசுறப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரியார் எடுக்காதீங்கன்னு இருக்காங்க. பெரியாரை ஈவேரா தான் எங்களோட கொள்கை வழிகாட்டி அப்படின்னு விஜய் அண்ணன் எடுத்தோன்னே சீமான் அண்ணன் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க ஈவேரா. சாத்துறோன்னே நீங்க அவ்வளோ பெரிய ஒரு கொள்கை தெளிவு உள்ளவர்னா உங்க கொள்கை தலைவர் நீங்க தூக்கிட்டு போயிருக்கணும். அதை விட்டு பாத்தீங்கன்னா எம்ஜிஆரையும் அண்ணாவையும் எடுத்துட்டாங்க. இது எப்படி இப்போ ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கான ஒரு சிந்தனையா நீங்க சொல்றீங்க? எப்படி ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு கோட்பாடு உள்ள ஒரு அரசியல்னு இதை நீங்க ஏத்துக்கிறீங்க? எப்படி இந்த கட்சி தமிழ்நாட்டுல இருக்குன்ற ஒரு கேள்வி எனக்கு இப்ப வருதுப்பா. ஏன் தெரியுமா? இப்ப அடுத்து நம்ம ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு போவோம். விஜய் அண்ணனை விடுங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு போவோம். ஆதவ அர்ஜுனா, அந்த புஸ்ஸி ஆனந்தா, புஸ்ஸி ஆனந்தா அவர் பேரு, எண்பத்தி நாலாயிரம் அவரு. அப்புறம் இந்த அரசியல் வியூகர் யாரோ ஒரு நாயுடு ஒருத்தர் இருப்பாரு இவரு. இவங்க மூணு பேர் என்னப்பா பண்றாங்க? பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட போயிட்டு, சரி விஜய் அண்ணனால வர முடியல, அவர் வந்தா கூட்டம் வருது. இரண்டாம் கட்ட தலைவர்களான இந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, இவங்கெல்லாம் போயிட்டு நின்று இருக்கணுமா கூடாதா? ஏன் நிக்கல? நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், ஆதவ் அர்ஜுனா ரெட்டி ஒரு போலி, ஒரு போலின்னு ஒரு காணொலி வெளியிட்டார். ரொம்ப தெளிவா எனக்கு தெரிஞ்சிச்சு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு. மிக முக்கியமாக இந்த ஸ்ரீனிவாசலு அப்படின்ற அந்த தெலுங்கு இனவெறி கொண்ட ஆனந்த விகடன் உரிமையாளர் ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு ஒரு மேடையை போட்டு மேடையில ஏத்தி அம்பேத்கரை பேச சொன்னார். இது வரைக்கும் இந்த ஆனந்த விகடன் யாருன்னே ஊர் பேர் தெரியாத கூப்பிட்டு வந்து மேடையில ஏத்தி ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த மாதிரி செஞ்சிருக்காங்களா? செய்யல. ஏன் செஞ்சாங்க? ஏன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு ப்ரொஃபைல் ஒண்ணு ரெடி பண்ணணும். இரண்டாம் கட்ட தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள்ல தெலுங்கர்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதை பண்ணாரு அந்த ஸ்ரீனிவாசலுவின் இனவெறி, தெலுங்கு இனவெறி. ஸ்ரீனிவாசன் என்ன சொல்லுவாரு? பாப்பா எல்லாம் பண்ணான், பாப்பா எல்லாம் பண்ணான்னு பாப்பானை வந்து திட்டுவார். பண்ணிருக்காரா இல்லையாப்பா? அவர் யாரா வேணாலும் இருந்துட்டு பண்ணா கேட்கறது சரியா இல்லையா? அப்ப அப்பவே நான் சொன்னேன், இது போலியா இருக்கு, இவங்க கட்டி அமைக்கிறாங்க. ஒருவேளை ஆதவ அர்ஜுனா உண்மையிலேயே உண்மையிலேயேப்பா என்ன வந்து நான் அர்ஜுன் சொன்ன தவறு நிரூபிக்கணும்னா என்ன பண்ணிருக்கணும்?
அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு, ஏய் வா, நம்ம எல்லாரும் நல்லது பண்ணுவோம் மக்களுக்கு, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் இரண்டாம் கட்ட தலைவர். இரண்டாம் கட்ட தலைவரா ஒருத்தவன் இல்ல. இப்ப தமிழக வெற்றி கழகத்தை இரண்டாம் கட்ட தலைவர் களத்துல போய் பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க உட்காந்து குருதி கொடை பாசறையில எல்லாம் உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு வேண்டிய உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நிகழ்வுகள் நடந்திருக்குல்ல, இதுல எதுலையாச்சும் ஒரு இடத்துலயாச்சும் வெளியில வந்து இவங்க ஏதாச்சும் பேசுறானுங்களா பாரு. ஆதவ அர்ஜுனா ரெட்டியே காணோம், புசி ஆனந்தா காணோம், அந்த நாயுடுவை காணோம், வியூக வகுப்பாளர். இவங்கெல்லாம் எதுக்குப்பா தமிழ்நாட்டின் சாப கெடுப்பா இந்த தற்குறிகள் வெற்றி கழகம் கட்சி? நான் உங்களுக்கு சொல்றேன், இதை எழுதி வச்சுக்கோ, இவங்களை விட்டன்னு வச்சுக்கோ, தமிழ்நாட்டை இன்னொரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் பின்னாடி எடுத்துட்டு போவானுங்க. கட்சி தலைவர் சரியில்லை, கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர் அதை விட மோசமா இருக்கானுங்க. இந்த கட்சியை யார் வழி நடத்துவா சொல்லுங்க, யார் வழி நடத்துவான்னு நான் கேட்கிறேன். சரி, இப்போ அவங்க கடைசி இன்னொரு இடத்துக்கு போவோம். அந்த கட்சியில இருக்கிற அந்த தற்குறிகளை பத்தி பேசுவோம். என்னடா சின்ன பசங்க தம்பிங்க, சரி அரசியல் தெரியாம வரானுங்க, வந்துட்டு சரியாயிடுவானுங்கன்னு பார்த்தா அவங்கள மாதிரி ஒரு, நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், என்கிட்ட வந்து நிறைய பேர் செய்தி போட்டிருந்தாங்க, இதை பத்தி பேசுங்க இதை பத்தி பேசுங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, நான் ஏற்கனவே பேசிட்டேன், மக்கள் இறந்துருக்காங்க, இதை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு இருக்கேன் அப்படின்னு. ஆனா என்னை பேச வச்சதே இந்த தற்குறிகள் தான்ப்பா. ஒருத்தவர் அங்க போய் துக்கம் கேட்க போறாருன்னா உன் வேலை என்ன, உன் வேலை என்ன தம்பி, வாயை மூடிக்கிட்டு இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு துக்கம் கேட்க போறவர்கிட்ட போய் கத்திக்கிட்டு இருந்தேன்னா உங்க அண்ணன் விஜய் நீ கத்துவியா? நீலாம் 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 எதுக்கு இருக்க, நீலாம் நீலாம் எதுக்கு இருக்க? நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன் உங்களை பத்தி. இந்த வேர்ல்டு வார் ஜி அப்படின்னு ஒரு படம் இருக்கும். அது எப்படின்னா சாதாரண மனிதர்கள் இருப்பாங்க, அங்க ஒரு ஜாம்பி வந்து அவங்களை கடிச்சிடும். கடிக்க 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 மனிதர்கள் எல்லாம் ஜாம்பிகளா மாறிடுவாங்க, ஜாம்பிகளா மாறி ஓடுவானுங்க. இதை வந்து நான் ஒரு காணொலியில பேசியிருந்தேன், குறுங்காணொலியாவும் போட்டிருந்தேன். இந்த வேர்ல்டு வார் ஜில வர ஜாம்பிஸ் கூட்டம் தான் இந்த தற்குறிகள் வெற்றி கழகம். நீங்க பாக்குறீங்க அவங்க வரது எப்படி வரானுங்க அப்படின்னு, போறது எப்படி போறாங்கன்னு பாக்குறீங்க. நான் இதெல்லாம் முன்னாடியே சொன்னேன், இது ஏதோ நடக்க போகுது. ஏன்னா சாமானிய மனிதன்பா, நீங்க ரொம்ப பெரிய அறிவாளியெல்லாம் இருக்கணும் இல்ல, சாமானிய மனிதன் பார்த்திருந்தாலே தெரியும் அந்த இடத்துல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, அவங்க சரியில்லை அப்படின்ட்டு. கொள்கை என்னன்னு தெரியாது, கோட்பாடு என்னன்னு தெரியாது, சித்தாந்தம் என்னன்னு தெரியாது, ஒரு ஒழுங்கு கிடையாது, ஒரு டிசிப்ளின் கிடையாது, எதுவுமே இல்லாம மதுவா இருந்துட்டு போதையை போட்டுட்டு வந்து சலம்புறது. இதை பண்றாங்களா இல்லையா? நீங்க இப்படி நினைச்சு பாருங்களேன். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இருக்கும் இயக்கமா இருந்தோம், அப்புறம் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எத்தனையோ மாநாடு பொதுக்கூட்டம் எல்லாம் போட்டிருக்கோம். எங்கேயாச்சும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குதா? வரப்ப எல்லாம் தெளிவா வருவாங்க. அந்த இடத்துலயே சொல்லியிருக்காங்க, மதுக்கடைகள் நடத்தின அந்த டாஸ்மாகே சொல்லுவாங்க, இங்க நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டுச்சுன்னா மதுவெல்லாம் விற்க மாட்டோம், அவங்களும் வந்து வாங்க மாட்டாங்க, ஒரு துளி மாதிரி கூட நாங்க அதிகமா அவங்க குடிச்சு நாங்க பார்த்ததில்லை அப்படின்னு. நூல்கள் நிறைய விற்கப்படும். நிகழ்ச்சி முடிஞ்சோடனே அவங்க வெண்ணிலா தாயுமான அவங்களோட சுற்றுச்சூழல் பாசறையை வச்சு எல்லாத்தையும் சுத்தம் செய்வாங்க. எல்லாமே சுத்தமா இருக்கும். ஒரு ஒரு ஒழுங்கு இருக்கும், ஒரு டிசிப்ளின் ஒன்று இருக்கும். மிக முக்கியமாக இருசக்கர வாகனத்துல போறப்ப நாங்க வந்து தலைக்கவசம் அணிஞ்சு போவோம். மகிழுந்துல போறப்ப இடைவார் அந்த பெல்ட்டை போட்டுட்டு போவோம். இதெல்லாம் சட்டம்ல இருக்கு, இதை நம்ம சட்டப்படி செயல்படணும் அப்படின்ட்டு.
அப்படி இருக்கிற ஒரு கட்சி சரியான கட்சியா? இல்ல யாரு கடிச்சா என்ன கடிச்சா எது இந்த தலைய இருந்த கோழிகள் மாதிரி ஓடுறவங்க உனக்கு ஒரு கட்சியாப்பா? பதில் சொல்லுங்கப்பா, எனக்கு பதில் சொல்லுங்க. அந்த உரிமையாளர்கள் சில பேர் சொல்றாங்க, நாங்க கீத்து கொட்டாயை போட்டு கீத்து கொட்டாயை பிச்சுக்கிட்டு வரானுங்க அப்படின்னு. ஏன்? திரை கவர்ச்சி, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு கொள்கையோ ஒரு கோட்பாடோ ஒரு சித்தாந்தம் இருந்தா இப்படி பார்க்கணும்னு தோணாதுப்பா. எங்க இருந்தாலும் சரி நம்ம ஊடகத்துல பார்த்துப்போம், ஒன்னும் பிற சிக்கல் இல்லை, நம்மளால போக முடியலனா அப்படின்னு பார்க்கணும். ஆனா ஒரு திரை கவர்ச்சி ஏதோ காணாததை கண்ட மாதிரி எப்படி விஜயை பாக்குறது நேர்ல பாக்குறது காண அப்படின்னு அப்படியா? அது ஏன் அவர் ரெண்டு மணி ரெண்டு கால் ரெண்டு கை தான் இருக்கு அவருக்கு. Is just an actor, அவ்வளவுதான், வேற பெரிய ஒன்றும் கிடையாது. என்ன தெரியுமா, நம்மளுக்கு இந்த திரை கவர்ச்சி சிறு வயதுல இந்த ஊட்டப்படுறப்ப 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 நம்ம இந்த மாதிரி மாறிடுறோம். அவர் ஏதோ ஒரு தேவ தூதர் மாதிரி நினைச்சு குதிக்கிறது, அவரை பார்த்தாலே அவர் பார்த்து ஓடுறது, அவராலே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்திருக்க முடியாதுப்பா. அப்ப எவ்வளவு ஆபத்தா இருப்பார் தமிழ்நாடு. ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் தமிழ்நாடு பின்னாடி போற மாதிரி இருக்கு. சாம் டேனியலுக்கு பண்ணாங்களே அவனுங்க. அண்ணன் சீமான் அண்ணன் நல்ல மனுஷனால அண்ணன் சாதாரணமா சொல்றாங்க. அப்பா இந்தியா முழுக்க வெட்கி தலை குனிய வேண்டுமா இந்த தற்குறிகள் வெற்றி கழகத்தினால? நான் என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. மக்கள் இறந்து இருக்காங்க, நான் வந்து அதை வந்து நான் வந்து தவற பேச விரும்பல. ஆனா அங்க போய் உதவி செய்யறதுக்கு பதிலா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருக்காங்கப்பா. ஓவியன்னு நினைக்கிற அந்த நடிகை, அந்த நடிகை ஏதோ ஒரு செய்தி ஒண்ணு போட்டாங்க, ஏதோ இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த பொண்ணை அவ்வளோ கீழ்த்தரமா கொச்சையா திட்டிருக்காங்கப்பா. எல்லா பெண்களோட உடல் உறுப்பை வந்து பொது வெளியில திட்டுறாங்க. டேய் நீ அங்கேருந்து தானே வந்த, நீ எல்லாம் உங்க அம்மா உடம்புல இருந்து அங்கேருந்து தான் வந்த, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு அதெல்லாம் சொல்றதுக்கு? உங் உங்களெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. உங்களோட சொல் உங்களை சுத்தி குற்றம் இல்லடா. அந்த திரை கவர்ச்சியை மூலதனமா பயன்படுத்தி சுயநலத்துக்காக விஜய் என்ன பண்றாரு, அதுதான்டா இங்க சிக்கல், அதுதான் இங்க சிக்கல். ஐயா ரஜினிகாந்த் நினைவுல இருக்கா? கொரோனா காலகட்டம் என்னோட சுயநலத்துக்காக என் ரசிகர்களை பலிகடா ஆக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அது உண்மைப்பா. ஒரு நல்ல தலைவரா இருக்கிறவங்க அப்படிதான் சிந்திப்பாங்க, என்னோட சுயநலத்துக்காக எல்லாரையும் பலிகடா ஆக்க மாட்டேன்னு. உங்களுக்கு தெரியும் அஜித் அண்ணா எனக்கு இது தேவையில்லை, சுயநலத்துக்கு நான் என் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் தமிழ்நாட்டிற்கு தேவை. இனிமேலே இந்த மாதிரி அற இந்த திரை கவர்ச்சியை வச்சுக்கிட்டு எந்த ஒரு நடிகர் கட்சி தொடங்கினாலும் பிச்சு எடுத்துடணும்பா. என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காத, பிச்சு எடுத்துடணும். என்னது இது? இது இது ஒரு நாடா? இது ஐம்பது வருஷம் நூறு வருஷம் நாட்டை பின்னாடி இழுத்துட்டு போறாங்கப்பா இந்த தற்குறி பசங்க. பெண்களுக்கு கொச்ச கொச்சையா பேசுறாங்க. என்ன ஆட்சிக்கே வரல. திமுக ஆட்சிக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆட்சி அந்த ரசி இதை சு சுவைத்த பிறகு அவங்க தவறு பண்ணாங்க. இவங்க தவறு பண்ணிட்டு தான் ஆட்சிக்கே வராங்கன்னா எப்படி அந்த நாடு நல்லா இருக்கும்? எப்படி இருக்கும் இந்த நாடு நல்லா இருக்கும்? கட்சி எதற்கு இந்த கட்சி? தமிழக வெற்றி கழகம் தமிழர்களுக்கான ஒரு கட்சியா? தற்கொலைகள் வெற்றி கழகம் பாது. தன்னுடைய சுயநலத்திற்காக கட்சியை நடத்துகின்றார் அண்ணன் விஜய் அவர்கள். இதற்கு மேலே இவர் கட்சி நடத்தினார்னா அது இந்த நாட்டிற்கு சாபக்கேடு அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். இவர்கள் சிறியர்கள் பா, இந்த சிறியர்கள்னால நாடு பின்னோக்கி தான் போகும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். மிக்க நன்றி.